தமிழ்கோறும் நல் உலகிற்கு, ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கு, நமது Raahu Vaalha Astro Tv நேயர்களுக்கு உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு நட்சத்திரங்களின் வரிசையில் அவிட்டம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அவிட்டம் நட்சத்திரம் மகர ராசியில் முதல் பாதமும் இரண்டாம் பாதமும், கும்ப ராசியில் மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் அமைந்திருக்கும். பொதுவாக அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அறத்துடன் முறையாக தெளிவாக வாழ வேண்டும் என்று விரும்புவார்கள். அதே நேரத்தில் அதிகார துணி இவங்ககிட்ட இருக்கும். நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற ஒரு மனோபாவம் இவங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி இவங்க நேர்மையாக இருக்கிறதுனாலேயே எங்கே போனாலும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுங்கிற பேரில் யாருக்கும் பயப்படாமல் இருப்பாங்க. பொதுநல காரியத்தில் துணிந்து செயல்படக்கூடிய தன்மை உண்டு. தன்னை பற்றி யார் தவறாக பேசினாலும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். ஒன்று கோவப்பட்டு எதிர்ப்பாங்க, இல்லைன்னா சவகாசமே வேண்டான்னு விலகி போவாங்க. சுவையான உணவுகளில் ஆர்வம் ஈடுபாடு அதிகம் உண்டு. உதவி என்று கேட்பவர்களுக்கும் தானம் என்று கேட்பவர்களுக்கும் தயங்காமல் வழங்கக்கூடிய வள்ளலாக இருப்பார். ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்தில் நல்ல நட்புடையவராக, பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்தில் நல்ல நட்புடையவராக திகழ்வார். நிறைய சாதித்து சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டு. நல்ல தோற்றப்பொழிவு உண்டு. அறிவும் அடக்கமும் உடையவர். அடுத்தவங்க பொருள் அடுத்தவங்களுக்கு, நம்ம அதை அனாவசியமாக ஆசைப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவிட்டம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுடைய பலன். இவங்க வந்து இவங்களுக்கு எப்போவுமே ஒரு கைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி, ஒரு ஆசான், ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. காமம் மிகுந்தவர். பசி நேரத்தில் சாப்பிடலன்னா உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுவாங்க, கத்துவாங்க. அதனால் நேரா நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் கவலைகளில் மூழ்கி கிடப்பாங்க. வாழ்க்கைனா நல்லது கெட்டது வரத்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு வர வேண்டியது மிக மிக முக்கியம். அதே மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்டு இதை வந்து எடுத்துக்காமல் இருக்கிறது அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது, கவனம் தேவை. அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம். பெருந்தன்மை சற்று குறைவாக இருக்கும். தேவையில்லாமல் அடிக்கடி அடுத்தவங்ககிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்குவாங்க.
உண்மை நேர்மையை மதிப்பாங்க. அறிவாற்றல் மிகுந்தவர். எவ்வளவு இருந்தாலும் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரியே ஒரு மனநிலையில் இருப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. தான தர்மம் அறச்செயல்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பாவம் புண்ணியத்தில் நம்பிக்கை உண்டு இவங்களுக்கு. அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம். அதாவது தன்னை எவ்வளோ வாட்ட சாட்டமானவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த குறுகுன மாதிரியே இருப்பாங்க. குனிஞ்சு இப்படி வளைஞ்ச மாதிரி அந்த மாதிரியே இருப்பாங்க இவங்க. நல்ல உடல் பலம் மிகுந்தவர். அதாவது இந்த கவரிமான் பரம்பரைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்னுடைய மானத்துக்கு பங்கம்னா இவங்களால் பொறுத்துக்க முடியாது. மானம் கௌரவத்தை வந்து ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கைனா இப்படித்தான் வாழணும், ஒரு கோட்பாட்டோடு வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்படி வேணாலும் வாழலாம், பேர்கிட்டு போயிடுமே அப்படிங்கிற ஒரு இதில் கவனமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த வெளுப்பு சிவப்பு நிறத்து மேலே ஒரு ஈர்ப்பு எப்போவுமே இருக்கும். அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதம். நவாம்சத்தில் சந்திரன் நீசம் அடையக்கூடிய தன்மை. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நேர் வழியில் செல்ல வேண்டியது அவசியம். ஒருவேளை தவறான வழியில் சென்று விட்டால் சீக்கிரம் நல்ல வழிக்கு திரும்பி விடுவது நல்லது. அதே மாதிரி தான்கிற எண்ணம் இருக்கும். நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறத நான் எதுக்கு கேட்கணுங்கிற மாதிரி இருப்பாங்க. அது ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி தன்னுடைய சுயநலத்துக்காக அடுத்தவர்களிடம் சண்டை மூட்டவும் தயங்க மாட்டாங்க. நல்ல சிகை அலங்காரத்தில் ஆர்வம் ஈடுபாடு உண்டு. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொடுமுடி மகுடேஸ்வரரை நட்சத்திர நாளில் சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். அதே போல விருதாச்சலம் விருதகிரீஸ்வரரை நட்சத்திர நாளன்று சென்று வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். நாகை மாவட்டம் எட்டுக்குடி முருகன் கோவில் சென்று வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். சென்னையில் இருப்பவர்கள் திருவான்மியூர் மருந்தீஸ்வரரை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். அதே மாதிரி சதயம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மூலமாக தனவரவு, பொருளாதார மேன்மை அடையக்கூடிய யோகம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அளவோடு பழகுவது நல்லது. அவருடைய பேச்சில் மயங்கிவிட வேண்டாம், கவனம் தேவை. அதே மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் கவனமாக பழகிக்கொள்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கிட்ட அதே மாதிரி அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது.
அனுஷம் நட்சத்திரக்காரர்களிடமிருந்து முழுவதும் விலகி இருப்பது உத்தமம். துஷ்ணா கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நினச்சிக்கணும். அதுக்குன்னு அனுஷ நட்சத்திரக்காரங்க எல்லாம் மோசமானவங்கன்னு தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அதேமாரி அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரர்கள் மூலமாக மேன்மையான பலன்கள், அனுசரணை, அன்பு, ஆதாயம், ஆதரவு இதெல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரணி பூரம் பூராடம் நட்சத்திரக்காரங்கிட்ட இருந்தும் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. அன்பர்களே, ராசி ரீதியாக ஒரு பலன், நட்சத்திர ரீதியாக ஒரு பலன், அதிலும் நட்சத்திர பாதசார ரீதியாக ஒரு பலன், இன்னும் லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திர பாதம் வாரியாக பாகைக்கலை விகலை ரீதியாக பலன்கள் நுட்பமாக மாறுபடும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்திற்கான கோட்பாடு. ஒருத்தர் மகர ராசியில பிறந்து அவிட்டத்தில் பிறந்துட்டா ஒரே மாதிரியே இருக்கணுங்கிறது கிடையாது. லக்ன ரீதியாக பலன்கள் நுட்பமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்திற்கான வழிகாட்டுதல் பெற விரும்பும் அன்பர்கள் அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு என்ற எண்ணிற்கு உங்களுடைய பெயர், தாய் தந்தை பெயர், உங்களுடைய உண்மையான பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், கிழமை, பிறந்த ஊர், ராசி, நட்சத்திர, லக்ன விவரத்தை தெளிவாக குறிப்பிட்டு தகுந்த ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். நமது Raahu Vaalha Astro Tv தொடர்ந்து பார்த்து ரசித்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.